இந்து மதத்தை நான் சீர்திருத்தி, அதாவது இந்து மதம் சீர்திரு ரிஃபார்ம் மூமெண்ட்ஸ், இதில் இருக்க நிறைய பிரச்சனைகள் வந்து நான் வந்துட்டு தீர்க்க வரேன் அப்படின்ட்டு ராஜாராம் மோகன் ராய் வந்துட்டு அந்த ரிஃபார்ம் மூமெண்ட்ஸை கொண்டு வராப்புல. அப்போது ட்ரெடிஷ்னலிஸ்டிக்காக இந்த ப்ராக்டிசஸ் இருக்கு இல்லையா, அதை ஃபாலோ பண்ணுறவங்க இந்த ரிஃபார்ம் மூமெண்ட்ஸை எதிர்க்கிறாங்க. யஜுர்வேதத்தில் அதாவது ஒரு கோட் இருக்கிறதா அவர் மென்ஷன் பண்ணுறாரு, என்னென்னா பசுவை கொல்பவனை கொல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மென்ஷன் பண்ணுறாரு. ஆரிய சமாஜம் என்ன பண்ணுதுன்னா அங்கதான் ஒரு பெரிய டிஸ்டிங்ஷனை உருவாக்குது. இந்த அந்த எதிர் எதிர் துருவங்களாக பார்க்கிற இந்த தன்மை இருக்கு இல்லையா, இது வந்து இந்த பெங்கால் பார்ட்டிஷனில் வெளிப்படுது. பெங்கால் பார்ட்டிஷனுக்கு பிறகுதான் இந்த வந்து ஹிஸ்ட்ரியில் ரொம்ப நிறைய படிக்கிறது வந்து காங்கிரஸ் வந்து மாடரேட்ஸ் அண்ட் எக்ஸ்ட்ரமிஸ்டாக பிரிஞ்சுது அப்படி. ஸோ அதுக்கு பின்னாடி இருக்கிற இந்த பெங்கால் பார்ட்டிஷனை பற்றி அதிகம் யாரும் பேசுறது இல்லை. ரொம்ப வரலாற்று சுருக்கப்பட்ட ப
சொல்லுங்க. நீ நீங்க நீங்க அதோடைய குரூஷியல் பாயிண்ட் சொல்லுங்க.
ஆ யா
ஏன்னா நீங்க அதை ஒரு சாப்டராகவே இதில் வருது, ஏன் வங்கப் பிரிவினை அப்படின்னு.
ஆமாம், ஏன் வங்க பிரிவினை? பெங்கால் மாகாணத்துடைய பிரிவினை அப்படிங்கிறத பிரிட்டிஷ் ஏன் கொண்டு வராங்க அப்படின்னா அதுக்கு பல்வேறு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரீசன்ஸ் இருக்குது. அதில் பொலிட்டிக்கல் ரீசனே இல்லையான்னு கேட்டால் ஒரு பொலிட்டிக்கல் ரீசன் இருக்க தான் செய்யுது. ஆனால் பொலிட்டிக்கல் ரீசன்னால் மட்டுமே தான் இதை செய்கிறாங்க அப்படின்னு.
அதுலேயும் வந்து மத காரணங்களுக்காக அப்படிங்கிற பாயிண்ட் எப்போ வருது?
ஆ ஸோ அதுதான். அது என்னென்னா இப்போது இந்த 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 கிழக்கு பெங்கால் அவங்களுக்கு, அது கிழக்கு பெங்கால் வெஸ்ட் பெங்கால் அப்படின்னு அவங்க மேற்கு பெங்கால் அப்படின்னு அவங்க பிரிக்க வேண்டிய தேவை எங்கே வருதுன்னா அவங்களுக்கு அந்த பாப்புலேஷன் ரொம்ப அதிகமாகுது. இப்போ யூபிலலாம் வந்து அஞ்சு கோடி பாப்புலேஷன் கிட்ட இருக்குது, மெட்ராஸில் ஒரு ஃபோர் க்ரோஸ் இருக்குது, பெங்கால் பிரசிடென்சி மட்டும் எயிட் க்ரோஸ் இருக்குது. அந்த இன்னொரு ஒரு ஒரு கன்ஸ்டெயின் என்ன அவங்களுக்கு, கல்கட்டாலேருந்து, கல்கட்டா அங்கே பெங்காலில் வந்துட்டு அது ஒரு முக்கியமான சிட்டி. ஈஸ்ட் பெங்காலை எடுத்துக்கிட்டால் டாக்கா இஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு சிட்டி. ஸோ இந்த இந்த ரெண்டு சிட்டிஸ்க்குமான கேப்புன்றது ஆல்மோஸ்ட் டூ ஃபிஃப்டி மைல்ஸ் இருக்குது. ஸோ அதனால் இங்கே இருக்கிற இந்த கல்கட்டா சென்டர் பண்ணியே இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கிறதுனால அங்கே பிரிட்டிஷ் அதிகாரிகளோட கால் தடமே பதியலை. ஸோ அங்கே வந்து அட்மினிஸ்ட்ரேஷனே ஒரு பெரிய ஒரு சிக்கலில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அண்ட் அதே போல் அங்கே வந்துட்டு வறட்சி காலத்தில் கூட வந்துட்டு ரெண்டு மைல் அகலத்த அளவுக்கு ஓடும், நீர் ஓடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ கூட பஞ்சம் வந்து வராது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அங்கே வந்துட்டு இந்த சணல் வணிகம் இந்த மாதிரியான வணிகங்கள், இன்டர்னல் டிரான்ஸ்போர்ட், வாட்டர் டிரான்ஸ்போர்ட்ஸ் நிறையா உண்டு. அங்கே வந்துட்டு அந்த அதன் மூலமாக நடக்கிற இந்த கப்பல் போக்குவரத்துகள் அதெல்லாம் உண்டு. அங்கே வந்து நிறைய க்ரைம்ஸும் நடக்குது. மெ அங்கேருந்து மெக்காவுக்கு போகணும்னு நினைக்கிற இந்த பில்கிரிமேஜஸ் அவங்கள அவங்கள அட்டாக் பண்ணுறாங்க. That is in dacoity attack. அந்த மாதிரியான ஒரு பார்வையில்
ஸோ அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரீசன் முதல் காரணமாக இதை பிரிக்கணும்.
பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஸோ அதில் வந்துட்டு என்ன ஆகுதுன்னா கிழக்கு பெங்காலில் வந்துட்டு இருக்கு நிறைய நிலங்களை வைத்திருக்கக்கூடிய லேண்ட்லார்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு கல்கட்டாவில் ரெசிடென்ஸ் இருக்கும். ஆனால் அவங்களுடைய நிலங்கள்லாம் அங்கே இருக்கும். They will be absentee land landlordism அப்படின்னு சொல்லுவாங்க.
இங்கே அஸ்ஸாமில் இப்போ அஸ்ஸா இப்போ வந்துட்டு இது வந்து ப்ரப்போசல் வைக்கிறாங்க. இந்த நிறைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரீசன், ஆக்சுவலி ஒரு ஒரு பதினோரு ரீசன் நான் ஸ்டேட் பண்ணியிருக்கேன் இந்த புக்கில். ஸோ அந்த ரீசன்ஸ்க்காக அவங்க வந்துட்டு அதை பிரிக்கணுன்ற ஒரு முடிவுக்கு வராங்க. அப்போ வந்துட்டு அந்த கிழக்கு பெங்கால் இருக்க பார்த்தீங்களா, அங்கேயும் அப்போது ஃபஸ்ட்டு அவங்க இப்போ இப்போ இது ஒரிஜினல் ப்ரப்போஸ்டு பிளான் படி பெங்காலுடைய பெங்கால்ஸோடைய பாப்புலேஷன் அதிகமாக தான் இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்க, பெங்கால் நாங்கள் டாமினேட் ஆகிடுவோம் அசாம்னால அப்படின்றாங்க. ஆனால் அப்போ அந்த ப்ரப்போஸ்டு பிளான் படி அசாமுடைய பாப்புலேஷன் வந்துட்டு அதிகம் கிடையாது, பெங்காலுடைய பாப்புலேஷன் பெங்காலிஸோடைய பாப்புலேஷன் மட்டும்தான் அதிகம். ஆனால் இது எங்கே பிரச்சனையாகுதுன்னா, ஹிந்து பெங்காலிஸ் முஸ்லீம் பெங்காலிஸை பெங்காலிஸாகவே கன்சிடர் பண்ணல. ஸோ இப்போ அதாவது நபகோபால் மித்ரா அப்படின்னு தான் நினைக்கிறேன், ராஜநாராயணன் போஸ் ரெண்டு பேரில் ஒருத்தர், I'm not sure of it, என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நான் வந்துட்டு பெங்காலிஸ்னு குறிக்கும் போது இந்த பெங்காலியை மட்டும்தான் குறிக்கிறேன் அப்படின்னு ஒரு ரைட்டிங்கில் சொன்னாங்க. அதாவது அவங்களுடைய பார்வையை வந்து நான் பெங்காலினா ஹிந்துஸாக இருக்கிறவங்கள மட்டும்தான்.
இங்கே ஒரு ஒரு நம்ம இன்னும் நிறையா பேசலாம், பட் ஒரு புள்ளி மட்டும் தொடணும்னு நினைக்கிறேன். இந்த வங்காளத்தில் தான் ஒரு பெரிய இன்டலெக்சுவல் மூமெண்ட் இந்தியாவில் உருவாக ஆரம்பிக்குது, ஒரு மாடர்னிசம். இப்போ நம்ம வந்து ராஜா ராம்மோகன் ராய் சொல்கிறோம். அதற்கு பிறகு இப்போ நீங்கள் சொன்ன பெயர்கள் எல்லாருமே வந்து அது ஒரு வங்காளத்தில். அங்கே இன்னும் பல மூமெண்ட் உருவாகுது. பங்கிம் சந்திர சட்டர்ஜியை சொல்லலை, ஏன்னா வந்தே மாதரம் பற்றி இதில் வருது. பட் மேபி நம்ம இன்னொரு செஷன் அது தனித்தனியாகவே அதை வைக்கணும். ஆனால் அந்த காலகட்டத்தில் வலுவான வங்காள முஸ்லிம் இன்டலெக்சுவல்ஸ் யாராவது இணையாக அங்கே ஒரு பெரிய கருத்துக்களை முன்வைக்கிறாங்க.
அங்கே வந்துட்டு அவங்களுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரக்சரே கிடையாது. அதாவது முஸ்லீம்களுக்கு வந்துட்டு அங்கே இருந்த பெங்காலி முஸ்லீம்ஸாக இருக்கட்டும், ஹிந்து பெங்காலிகளுக்கு இருந்த அளவுக்கான லிட்ரஸியாக இருக்கட்டும், வெல்த்தாக இருக்கட்டும், அவங்க வந்துட்டு ஸ்டேட்டஸ்லேயே வந்துட்டு அவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு ஒரு ஒரு
இல்லை, ஏன்னா இப்போ ஒருத்தர் வந்து நான் பெங்காலினாலே நான் வந்து இந்துக்களை தான் கருதுறேன்னு ஒருத்தர் சொல்லும் பொழுது அதற்கிணையாக இன்னொருத்தர் அதை உடனடியாக கேள்வி கேட்கக்கூடிய மாதிரியாக முஸ்லீம் தரப்புல ஒருத்தர்
அப்படி இல்லை. அதாவது அவங்களே என்ன சொல்கிறாங்கன்னா, ஆக்சுவலாக ஆரம்பத்தில் இந்த பெங்கால் பார்ட்டிஷன் வந்தபோது அவங்களே என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களை அசாமீஸாக மாற்றுறீங்களோன்னு எங்களுக்கு பயமாக இருக்குன்னுலாம் வந்து முஸ்லீம்ஸ் வந்துட்டு ப்ரொடெஸ்ட் பண்ணியிருக்காங்க அகெயின்ஸ்ட் the partition. Hindus எப்படி அகெயின்ஸ்ட் the partition பண்ணியிருக்காங்க, அவங்களும் அகெயின்ஸ்ட் the partition சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பல்வேறு தகவல்கள் அப்போ தான் அவங்களுக்கு வந்துட்டு பிரிட்டிஷ் மூலமாகவும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்துட்டு இப்படி வந்துட்டு உங்களுக்கு நீங்கள் தனியாக பிரிக்கும் போது உங்களுக்கு வந்துட்டு வேலை வாய்ப்புகள் நிறையா வரும், அதை வந்துட்டு வெஸ்ட் பெங்காலில் இருக்கிறவங்க டாமினேட் பண்ணிட மாட்டாங்க, உங்களுக்கு இது அட்வான்டேஜ் தான் அப்படின்னு சொல்லும் போது ஓகே பார்ட்டிஷன் நமக்கு நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வராங்க. அது அதுக்கப்புறமா ஆக்சுவலாக அவங்களுக்கு அந்த வேலை வாய்ப்புகளில் வந்து அட்வான்டேஜ் கிடைக்கிது இந்த பார்ட்டிஷன் மூலமாக. அதுவும் என்ன நம்பர்ஸ்னு இந்த புக்கில் கொடுத்துருக்குறேன் நான்.
ம்
ஸோ அவங்களுக்கு ஒரு சில அட்வான்டேஜஸ் கிடைக்கிது. ஸோ இப்போது என்னென்னா இந்த பார்ட்டிஷனில் வந்துட்டு அவர் கர்சன் வந்துட்டு உரையாற்றும் போது தெளிவாக சொல்கிறாரு, ஏங்க பெங்கால் நான் இந்த மாதிரி பிரிக்கும்போது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரீசனுக்காக தான் பிரிக்கிறேன், இதை வந்துட்டு நான் பேரும் மாற்ற ஈஸ்ட் பெங்கால் வெஸ்ட் பெங்கால்னு இருக்குது, உங்களுக்கு வந்து பொலிட்டிக்கலி டாமினேட் ஆகிறதுக்கு உங்களுக்கு இன்னொரு ஒரு சர்க்கிளை கொடுக்குறேன். இதில் வந்துட்டு அசாமீஸ் வந்து வருத்தப்படலாம், அசாமீஸ் வந்துட்டு இப்போ நீங்கள் வந்துட்டு பெங்கால் எங்களை வந்துட்டு
ஆ எங்களுக்கு அஸ்ஸாம்னு ஒன்று தனியாக கொடுங்க,
அப்படி வந்துட்டு இது இப்போ பெங்காலை நீங்கள் இங்கே பெங்காலிஸ் நிறைய இங்கே நினச்சிட்டிங்கன்னா எங்களை அவங்க டாமினேட் பண்ணுறவங்கன்னு அவங்க சொன்னால் கூட அதில் ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் பெங்காலி நீங்கள் தான் அங்கேயும் வந்து டாமினண்ட்டாக இருக்கீங்க, அப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து பெங்காலிஸை வந்துட்டு ஹிந்து பெங்காலிஸ் முஸ்லீம் பெங்காலிஸ் அப்படிங்கிற அந்த ஒரு டிஸ்கோர்ஸ் அங்கே இருக்குன்றது பிரிட்டிஷ்க்கு வந்து லேட்டாக தான் தெரிய வருது. அதாவது இந்த எதிர்ப்புகள்லாம் வர பிறகு தான் தெரிய வருது. அப்போ தான் இதில் ஒரு பொலிட்டிக்கல் ஃபீலும் நமக்கு இருக்குன்றதை புரிஞ்சுக்கிறாங்க. அதாவது ஒரிஜினல் பார்ட் ஒரிஜினல் பார்ட்டிஷன் பிளானை ப்ரப்போஸ் பண்ண பிறகு அப்போ வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடக்குது. அங்கே பார்ட்டிஷன் நடக்கக்கூடாது, பெங்காலிஸை பிரிச்சுட்டு இருக்கீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய போராட்டமாக நடக்குது. சுரேந்திரநாத் பானர்ஜி அந்த போராட்டத்தை தலைமை தாங்குறாரு. அப்போ தான் வந்துட்டு போராட்ட வடிவங்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு போக்கு வந்துட்டு அங்கே ரொம்ப அதிகரிக்குது. அதுக்கான பேஸ்லாம் எங்கேருந்து கிடைக்குதுன்னா இந்த ராஜநாராயணன் போஸ் இருந்தும் பங்கிம் சந்திர சட்டர்ஜி கிட்ட இருந்தும். இப்போ அங்கே அந்த அந்த பெங்கால் பார்ட்டிஷனுடைய மிக முக்கியமான ஒரு பாடலுக்கு வந்தே மாதரம் வந்துட்டு அவங்க வந்துட்டு சொல்கிறாங்க. அது வந்தே மாதரம் வந்து முஸ்லீம்களுக்கு ரொம்ப எதிரான, அவங்க வந்துட்டு அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஏன்னா வந்தே மாதரம் வந்துட்டு எங்கேருந்து வந்துச்சுன்னா அது ஒரு ஆனந்தமத் அப்படின்ற அந்த அந்த நாவலில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்களை வந்துட்டு வந்தேரிகள் அப்படின்னும் அவங்கள வந்துட்டு கொல்ற கொல்லணும், இந்த இந்த நாடை வந்து நம்ம கைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதையமைப்பின் பின்னாடி அந்த ஒரு நாவல் இருக்குது.
ஆனந்த மடம்ங்கிற அந்த நாவல்ல இருந்து.
அங்கே அந்த ஒரு நாவலில் வந்துட்டு அந்த அந்த பாடல்லே அப்படி, அதனால தான் சென்சார் வெர்ஷனே நம்மளுடைய நேஷனல் சாங்காக இருக்குது. பட் அதுவுமே ஒரு பெரிய முரண் தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வந்தே மாதரம்ன்றது ஒரு ஹிந்து ப்ரைடோட ஒரு லேபிளாக இருக்கும்போது அதை வந்து நேஷனல் சாங்காக வைக்கிறதே ஒரு பெரும் பிரச்சனை. ஸோ இந்த பெங்கால் பார்ட்டிஷன், இந்த பார்ட்டிஷன் நடந்தால் முஸ்லீம்களுக்கும் அங்கே இருக்கிற பெங்காலிகளுக்கும் நல்லது அப்படிங்கிற ஒரு இடத்துல அங்கே ஒரு எதிர்ப்பு வருது. அங்கே தான் அந்த ரிலீஜியன் கலரை ஹிந்து பெங்காலிஸ் கொண்டு வராங்க. அந்த ஒரு இடத்துல இருந்து தான் இந்த நாடு அப்படிங்கிற ஒரு இடம் வந்துட்டு இரு மதங்களுக்கான இடமா வந்துட்டு இந்து பெங்காலிஸ்னால ஒரு ஒரு மாற்றத்துக்கு வருது. That is the road to the partition of India Pakistan.
Okay, so in a sense நீங்கள் வந்து நம்முடைய அரசியலமைப்பு உருவானதற்கான பின்னணி, முக்கியமாக அதை வந்து மத பார்வைங்கிறது எப்படி வந்தது, இந்து முஸ்லீம் அப்படிங்கிறது, அது இந்த இந்திய சுதந்திர போராட்டத்தின் போது அது எப்படி கூர்மை அடையுது, அதில் தான் வந்து ரிஃபார்ம் மூமெண்ட்ஸும் ஒரு பக்கம், அது வந்து ஆரிய சமாஜமாக இருக்கட்டும், இன்னொரு பக்கம் வந்து வங்காள பிரிவினை எடுத்துப்போம்.
பின்னணி
இது இது அப்படியே வந்து அது எப்படி ஜின்னாவை நோக்கி போகுது.
இது இல்லைன்னா என்ன இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து ஒரு ஸ்பெகுலேஷன் ஒன்று தனியாக வச்சுக்கலாம். அதன் பிறகு இந்த பிரிவினை வந்ததுக்கு பிறகு வந்து இந்த மனசளவில் ஒரு ஒரு ரெண்டு எக்ஸ்ட்ரீம் குரூப்ஸ்க்குள்ளே ஒரு வியூ வந்துருச்சுன்னா எல்லாரையும் அது கன்சியூம் பண்ணிடும் ஏதோ ஒரு விதத்தில். நீங்கள் ஒன்று இந்த பக்கம் இருக்கீங்க, இல்லை இந்த பக்கம் இருக்கீங்க, நடுங்கிறது வந்து இல்லாமல் போய்டும். அப்போ மீதியெல்லாம் வந்து ஏற்கனவே விதிக்கப்பட்ட திசையில் போன மாதிரி ஆயிடுது. அதன் பிறகு இந்திய பிரிவினை நடக்குது, அது மேலும் கூர்மையடைய வைக்குது. அதன் காரணமாக நமக்கு வந்து இன்று வரை ஒரு பகைமை நிலவிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் நம்ம பார்க்குறோம். அதுதான் நம்முடைய இன்றைய அரசியலையும் ஏதோ ஒரு விதத்தில் தீர்மானிக்கிற மாதிரி இருக்குது. அதற்கு பிறகு நம்ம வந்து அந்த அந்த இந்து முஸ்லீம்ங்கிறது இன்று வரைக்கும் அரசியல்லையும் தொடரக்கூடிய ஒன்றாக பார்க்குறோம். அது சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் வரைக்கும் அதை நம்ம இது எல்லாத்தையும் ஒரு ஒரு புள்ளியில் அதை நம்ம தொடுவோம். அதற்கு பிறகு திரும்ப அரசியலமைப்பு சட்டத்தில் இந்த மதம் சார்ந்த விஷயங்கள் தாண்டி ஃபெடரலிசம் பற்றின இஷ்யூஸ், அப்புறம் அனைவருக்குமான பங்கீடு. இப்போ இடஒதுக்கீடுன்னு வரும்பொழுது அதோடைய கோர் பாயிண்ட்டே வந்து ஒரு குரூப்னு சொல்கிற குரூப்லேயே வந்து ஒரு ஸ்ட்ராட்டிஃபிகேஷன் இருக்குது, சமூக அளவுலையும் சரி பொருளாதார அளவுலையும் சரி. அப்போ அதை எப்படி சரி செய்வது அப்படிங்கிறத நோக்கின ஒன்று. அதோட அது டைல்யூஷன்னா அது எப்படி டைல்யூட் ஆகுது. பட் அதற்கு பிறகான இந்திய அரசியலை வந்து அது ஜாதி தொகுப்போ இல்லை ஓபிசி அரசியல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், தலித் அரசியல்னு சொல்கிறோம். அப்போ அது வந்து ஒரு ஒரு வலுவான அரசியல் தளத்தில் இன்றைக்கும் வந்து சாதி சாதி கூட்டமைப்புகள் உருவாக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் நம்ம இருக்கோம்.
ம்
ஸோ அதை பற்றி நம்ம வந்து பேசுவோம்.
ம்
பட் இதை நான் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாக்கிங் பாயிண்ட்ஸ் புத்தகமாக பார்க்குறேன். அதாவது இது எல்லாவற்றையும் சொல்லிவிட்டதா? அது சான்ஸே கிடையாது. ஒரு என்ன ஒரு ஒரு இரநூத்தம்பது பக்கத்தில் வந்து நம்ம எப்படி எல்லாத்தையும் சொல்லிட முடியும்?
அதுலேயே நான் லிமிட்டேஷன்ஸ்னு ஒரு சாப்டர் ஆட் பண்ணியிருக்கேன்.
ஆனால் இது தொடக்கூடிய புள்ளிகளை வந்து நிச்சயமாக பேசணும், பல விதங்களில் அது சார்ந்த ஒரு டிபேட் ஒன்று இருக்கணும் அப்படிங்கிறது வந்து அது ஒரு முக்கியமான பாயிண்ட்.
ம்
ஸோ இதை நம்ம வந்து பேசுவோம். பட் இதை தொடர்ந்து மக்களும் இதை பற்றி பேசி ஒரு ஒரு புரிதலை நோக்கின ஒன்றாகும். அப்போ சரி, இது இப்போ மாற்று அப்படின்னா என்ன? சரி, இதில் வந்து நமக்கு சில points of you know contentions வருது, இதெல்லாம் ப்ராப்ளம்ஸ் அப்படின்னா அதுக்கான மாற்று என்ன?
ம்
ரைட்?
நிச்சயமா.
அட்லீஸ்ட் ஒரு ஒரு டிராஃப்ட் ஆகுது. இப் இப்போ இது இப்போ வந்து இந்து முஸ்லீம் அரசியல் அப்படிங்கிறது வந்து மாறணும்னா எப்படி மாறணும், எங்கேருந்து மாறணும்?
ம் ம்
பட் நீங்கள் வந்து இதோடைய மெயின் பாயிண்ட்டாக இந்த புத்தகத்தை எழுதினது, நம்ம முதல்ல கேட்டதை இப்போ வேற மாதிரி கேட்க, யாரை நோக்கி எழுதினீர்கள், எதற்காக எழுதினீர்கள்?
அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட வரலாறு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்திய சுதந்திரத்தோட வரலாறும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட வரலாறும் ஒன்று தான். அதே போல் இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையோட வரலாறும் அதே தான்.
அதே தான்.
அதே போல் மாநிலங்கள் தங்களுடைய அதிகாரங்களை இழந்த வரலாறும் இதே தான். இந்த நிகழ்வுகள் இந்த மாதிரியான ஒரு நாலு ப்ராடக்ட்ஸ் நமக்கு கொடுத்துருக்கு. ஸோ இதை வந்துட்டு ஏன் வந்து அரசியலமைப்பு சட்டத்தை வந்துட்டு மத பார்வையில் பார்க்கணும் அப்படின்னா, இந்தியா உருவான போதே ஒரு இஸ்லாமாஃபோபியாவோட தான் உருவாயிருக்கு அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
ஸோ இது ஒரு புது இந்த இன்றைய கான்செப்ட் இல்லை, அது இஸ்லாமோஃபோபியாங்கிறது.
யா அதுதான் இஸ்லாமாஃபோபியாங்கிறது வந்து இன்றைய கான்செப்ட் இல்லை, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு மட்டுமே வந்த கான்செப்ட் இல்லை அப்படிங்கிறது தான். அதோடைய ரூட்ஸ் அப்படின்னு நம்ம எங்கே பார்த்தோம்னா அது வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பதுகள்லேருந்தே வந்துட்டு அதுக்கான ரூட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத தான் வந்துட்டு என்னுடைய புத்தகத்தில் சொல்லியிருக்கிறேன். ஸோ இப்போ அதே போல் இதில் இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு புள்ளியை நான் எங்கே தொட விரும்புகிறேன்னா, பாகிஸ்தான் இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை அப்படின்றதுக்கு வந்துட்டு பொதுவாக சொல்லப்படுற காரணம் வந்து முஸ்லீம் வகுப்புவாதம் தான் அதுக்கு காரணம். செப்பரேட்டிசம், முஸ்லீம் செப்பரேட்டிசம் தான் அதுக்கு காரணம். அதை நான் வந்துட்டு இதை இதில் வந்துட்டு மறுத்திருக்கேன், முற்றிலுமாக மறுத்திருக்கேன். அவங்களுடைய வகுப்புவாதம் தான் காரணம் அப்படின்றதுக்கான அந்த அந்த வாதம் தான் பொதுவாக வைக்கப்படுது. அவங்க தனியாக பிரிச்சுக்க அந்த வாதத்தை நான் மறுத்திருக்கேன். இது வந்து இந்த பெரும்பான்மையால் தான் இந்த இந்தியா பாகிஸ்தான் பிரிவினைங்கிறது ந நடந்துச்சு அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதுக்கான ஆதாரங்களையும் தான் இந்த புத்தகத்தில் நான் வழங்கியிருக்கிறேன்.
அதையுமே கூட நம்ம வந்து ஒரு இன்டெப்த்தாக அதை பண்ணுவோம், அதை பேசுவோம்.
நிச்சயமா நிச்சயமா
But as a first conversation இது வெறும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது. இதில் பல்வேறு என்ன ஸ்ட்ராண்ட்ஸ், இது இது வந்து ஒரு ஒரு புள்ளி நீங்கள் அந்த அந்த அதுவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நான் அது இந்த மாதிரி இது வரைக்கும் நானே பார்த்ததில்லை. ஒரு இந்திய பாகிஸ்தான் பிரிவினையோட வரலாறு, இந்திய சுதந்திர போராட்டத்தோட வரலாறு, மாநிலங்கள் தங்களுடைய உரிமையை இழந்த வரலாறு, இது எல்லாவற்றையுமே உள்ளடக்கின ஒரு ஒன்றாக இது வருது அப்படிங்கிறது அது அது ரொம்ப ஒரு ஒரு சுவாரஸ்யமான ஒரு பார்வையாக நான் பார்க்குறேன். நான் அது அப்போ இது இது வந்து இதில் நிறையா டிஸ்கஷன் இருக்குது. ஸோ நம்ம வந்து இப்பொழுதைக்கு இதோட நிறுத்திப்போம். இது ஒரு டீசராக ரெண்டு மணி நேரம் டீசராக இதை வச்சுப்போம். அதை வச்சுட்டு இதுக்குள்ளே நம்ம வந்து அப்போனா இன்னொரு ஒரு குறைந்தபட்சம் ஒரு பத்து மணி நேரம் இதை பற்றி பேச போகிறோம்.
நிச்சயமா தாராளமாக நிச்சயமா.
ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பேசுவோம். ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது இன்றைய நம்முடைய இந்த விவாதம். நன்றி. நீங்கள் தொடர்ந்து கிழக்கு டுடேல எழுதிட்டு இருக்கீங்க. நம்ம அதோட கூட இந்த வீடியோ உரையாடலையும் அதோட சேர்த்துப்போம். அது வந்து ஒரு ஒரு விசாலமான ஒரு புரிதலை மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போகிறது போனால் அது அதோடைய பலன்கள் நல்லதாக இருக்கும் அப்படின்னு நம்புவோம். ரொம்ப நன்றி. நன்றி.